ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க கர்த்தர் நமக்கு தந்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தின் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது, ஆத்துமாவை ஆவியை கணுக்களை ஊனை பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறது, இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறது. அஞ்சு காரியங்கள். கர்த்தருடைய வசனம் சாதாரணமான காரியம் கிடையாது. தேவனுடைய வசனத்தை நம்ம அலட்சியமா எண்ண முடியாது. தேவன் தந்த வார்த்தைகள். இதில் அஞ்சு காரியங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. நல்லா சொல்லியிருக்கு. முதல்ல சொல்லியிருக்கு, அவருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும் போது ஜீவன் நமக்குள்ள உண்டாகிறது, வல்லமை ஏற்படுகிறது. ரெண்டாவதாக, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் ஷார்ப். வேற எந்த பட்டயமுமே கர்த்தருடைய வசனத்தை போல கருக்கானது ஷார்ப்பானது கிடையவே கிடையாது. அது சொல்லுகிறவனையும் வெட்டும், கேட்கிறவனையும் வெட்டும். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். மூணாவதாக, ஆத்மா ஆவி கணுக்களையும் ஊனையும், அதாவது நம்முடைய ஃப்ரம் ஹெட் டு டோ, ஆத்மாவை தொடங்கி ஆவியை தொடங்கி நம்முடைய கணுக்கள் எல்லாம் தொடங்கி என்ன செய்கிறது என்று கேட்டால், நம்முடைய மாம்சத்தையும் உருவ குத்துகிற வார்த்தைகள் கர்த்தருடைய வசனம். ஓ க்ளோரி டு காட். இந்த கர்த்தருடைய வார்த்தையை நினைக்கும் போது எவ்வளவு மேன்மையாக இருக்கிறது, இது தியானிக்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வரையறுக்கிறதாயும் இருக்கிறது. நம்ம என்ன யோசிக்கணும், என்ன பேசணுங்கிறது கூட இந்த வசனம் நமக்குள்ளே இருக்குமானால் அது நம்மை வழி நடத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு வசனம் நம்முடைய கையில தேவன் கொடுத்திருக்கிறாரே, எவ்வளோ சந்தோஷமா இதை அரவணைக்கணும், ஏற்றுக்கொள்ளணும், தியானிக்கணும், பேசணும். தேவன் நமக்கு அதற்கு அதற்காக இன்றைக்கு உதவி செய்வாராக. வசனம் தியானிக்கிறதை விட்டு விடாதீர்கள், வசனத்தை வாசிக்கிறதை விட்டு விடாதீர்கள், வசனத்தினுடைய ஆழத்துக்குள்ளே போகிறதற்கு கொஞ்சம் கூட தயங்காதீர்கள். அஞ்சு காரியத்தை சொல்லியிருக்கிறேன். அவைகளெல்லாம் சொல்லுகிறது மாத்திரமல்ல, இவைகளை நாம் தேவனிடத்துல பெற்றுக்கொள்ளத்தக்கதாக பதினஞ்சு பதினாறாம் வசனங்களை சொல்லியிருக்கு. நம்முடைய பலவீனங்கள் ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அந்த பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத ஒரு ஆசாரம் நமக்கு இல்லை. சில சமயங்கள் நம்முடைய பலவீனத்தை குறித்து ஏளனம் பண்ணுகிறவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆகையினால பதினாறாம் வசனத்தில், ஆதலால் நாம் இரக்கத்தை பெற ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபை அடைய தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம். இந்த வசனங்கள் நம்முடைய இருதயத்தின் உள்ளத்தில் இருந்தால், இந்த வசனம் நம்முடைய தியானமாக இருந்தால், இந்த வசனம் நம்முடைய ஆரவாரமாய் ஆர்ப்பரிப்பாய் இருந்தால் நமக்கு ஒரு காரியம் செய்ய முடியும். ஏற்ற சமயத்தில் இரக்கத்தை பெற முடியும். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபை பெற்றுக்கொள்ள முடியும். தைரியமாய் கிருபாசனத்தண்டையில் சேர முடியும். இதை செய்ய இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நாங்கள் அதிகமாக உம்மை நேசித்து, உம்முடைய வசனத்தை நேசித்து, அந்த வசனம் எங்களுக்கு என்று வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து காணப்படும் மாத்திரமல்ல, ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைய உம்முடைய கிருபாசனத்தண்டையில் ஓடி வர எனக்கும் எங்களுக்கும் தொடர்ந்து கிருபை தாரும். நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே, ஆமென். God bless you abundantly. Let us draw close to Him. Stay with Him. Let us enjoy God's word and the benefits of God's word. God bless you abundantly again and again and again. Amen.